T20 உலகக்கோப்பை தொடரின் பரபரப்பான லீக் போட்டியில் முன்னாள் சாம்பியனான பாகிஸ்தானை சூப்பர் ஓவரில் வீழ்த்தி அதிர்ச்சி அளித்திருக்கிறது அமெரிக்கா. ரசிகர்களை நகம் கடிக்க வைத்த போட்டி குறித்து ஒரு செய்தி தொகுப்பு உங்கள் பார்வைக்கு.
அடுத்த நொடி ஒளித்து வைத்திருக்கும் ஆச்சரியங்கள் இவ்வுலகில் ஏராளம். T20 போட்டிகளுக்கு இவ்வார்த்தைகள் அச்சு பிசகாமல் பொருந்தும். அன்றைய தினத்தில் எந்த அணிக்கும் என்ன வேண்டுமானாலும் நடக்கலாம். T20 போட்டிகளில் பொதிந்திருக்கும் யதார்த்தம் இதுதான். கத்துக்குட்டிகள் என குறைத்து மதிப்பிடப்படும் அணிகள் வலிமையான அணிகளை அலறவிட்ட வரலாறு T20 உலகக்கோப்பை தொடரில் ஏராளம் உண்டு. அப்படி ஒரு சம்பவத்தை தான் பாகிஸ்தானுக்கு செய்துள்ளது அமெரிக்கா. டல்லாஸ் நகரில் நடைபெற்ற லீக் போட்டியில் பாபர் அசாம் தலைமையிலான பாகிஸ்தான் அணியை மோனங் பட்டேல் தலைமையிலான அமெரிக்க அணி எதிர்கொண்டது. கத்துக்குட்டியாக கருதப்படும் அமெரிக்க அணியின் பவுலிங்கை பாகிஸ்தான் பேட்டர்கள் சிதறடிப்பார்கள் என எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் நடந்ததோ வேறு. அமெரிக்க பவுலர்களுக்கு எதிராக ரன் குவிக்க முடியாமல் பாகிஸ்தான் பேட்டர்கள் தடுமாறினர். ஒருபுறம் கேப்டன் பாபர் அசாம் டெஸ்ட் இன்னிங்ஸ் ஆடினார். மறுபுறம் மற்ற பேட்டர்கள் பெவிலியனுக்கு நடையை கட்டினர். சதாப் கான் மற்றும் ஷாஹின் அஃப்ரிடியின் பங்களிப்பால் 7 விக்கெட் இழப்பிற்கு 159 ரன்கள் என்ற சராசரி ஸ்கோரை பாகிஸ்தான் எட்டியது. 3 முக்கிய விக்கெட்டுகளை வீழ்த்தினார் அமெரிக்க பவுலர் நோஷ்தஸ் கெஞ்சிக். 160 ரன்கள் இலக்கு. பாகிஸ்தானின் பவர்ஃபுல் பவுலிங் யூனிட்டை எதிர்த்து இலங்கை துரத்துவது அமெரிக்காவிற்கு கடினம்தான். ஆனால் மீண்டும் ஆச்சரியம் அரங்கேறியது. அமெரிக்க தொடக்க வீரர் ஸ்டீவன் டெய்லர் சொற்ப ரன்களுக்கு ஆட்டமிழந்தாலும் கேப்டன் மோனங் பட்டேல், ஆண்ட்ரியஸ் காஸ் ஜோடி நேர்த்தியாக ஆட இலக்கை நோக்கி அமெரிக்கா பயணித்தது. முகமது ஆமீர், ஷாகின் அஃப்ரிடி, நஷீம் ஷா, ஹாரிஸ் ராஃப் அடங்கிய பாகிஸ்தான் பவுலிங் படையின் பாட்சா பலிக்கவில்லை. வழக்கம் போல் ஃபீல்டிங்கில் பாகிஸ்தான் சொதப்பியது. கேப்டன் மோனங் அரை சதம் அடித்து ஆட்டமிழந்தாலும் அடுத்து வந்தவர்கள் பொறுப்புடன் ஆடினர். திக் திக் நிமிடங்களுடன் நகர்ந்த போட்டியில் கடைசி பந்தில் 5 ரன்கள் தேவைப்பட அமெரிக்க வீரர் நிதிஷ்குமார் 4 அடித்து ஆட்டத்தை சமன் செய்தார். அடுத்து சூப்பர் ஓவர். அதிலும் பாகிஸ்தான் ஃபீல்டர்கள் படு மோசமாக செயல்பட்டனர். சூப்பர் ஓவரில் 18 ரன்கள் எடுத்து அமெரிக்கா மிரள வைத்தது. தொடர்ந்து ஆடிய பாகிஸ்தானோ 13 ரன்கள் மட்டுமே எடுக்க சூப்பர் ஓவரில் த்ரில் வெற்றி பெற்று வரலாற்று வெற்றியை வசப்படுத்திய அமெரிக்கா தங்கள் ஊருக்கு வந்த பாகிஸ்தானுக்கு அதிர்ச்சி தோல்வியை பரிசளித்து ஆட்டம் காண வைத்துள்ளது. T20 உலகக்கோப்பை தொடரின் ஆரம்ப கட்டத்திலேயே அப்செட் கேம் அரங்கேறியுள்ள நிலையில் அடுத்தடுத்த நாட்களில் பலம் வாய்ந்த அணிகளுக்கு என்னென்ன சம்பவங்கள் செய்ய கத்துக்குட்டிகள் காத்திருக்கின்றனவோ.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.